ஒரு படத்தில் நடிக்கும்போது என்னை சாப்பிட கை வைக்கும்போது கதாநாயகி வந்துட்டான் வாங்க நாங்கள் மார்க்கெட்டில் இப்போ சாப்பிட கூட விட மாட்டேங்கிறாங்களேன்னு நினைக்கும் பொழுது சாப்பாடு நல்லா போடணும். அப்போ தான் முத முத என்னுடைய கம்பெனி ராவுத்தர் ஃபிலிம்ஸ் நான் ஆரம்பித்த உடனே எல்லாருக்கும் அப்போ வந்து பொட்டின சாப்பாடு சாதம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க எல்லாரும். முதல் முதல் இலை போட்டு சோறு போடணும்னு கொண்டு வந்தது அது நான் தான். அதில் சொல்லிக்கிற கௌரவமாக இருந்தாலும் சரி, திமிருன்னு நினைச்சாலும் சரி, நான் என்ன சாப்பிடணும் அதுதான் எல்லாரும் சாப்பிடணும்.
தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு முன்பாகவே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் தோல்வியை ஒப்புக்கொண்டு விட்டார்.
கேட்டதுக்கு மட்டும்தான் பதில். பேரவைத் தலைவர்களே, நாங்க என்ன கேட்டோமோ அதற்கு மட்டும்தான் பதிலே தவிர சங்கரங்கள் பெண்ணகரத்துல ஏன் தோத்தீங்க சொல்லுங்க. இப்ப திருட்டுத்தனமா ஓட்டு போட நீங்களும் தான் சொன்னீங்க. என்ன பிரச்சனை பண்றாலும் சந்திக்க தயாராக. கலைஞர் செஞ்சுட்டார், கலைஞர் சொல்லிட்டார், கலைஞர் என்ன, கலைஞர் என்ன பண்ணிட்டார், கலைஞர்கள் நான் மரியாதை கொடுத்தான் கலைஞர் கலைஞர் பேசிய என்ன கலைஞர் என்ன பண்ணார்? இந்த தமிழ்நாட்டை அடமானம் தான் வச்சார். இப்ப கூட பேசினா இனம் இனம் இனங்கிறார். இனத்தை பூரா கொன்னு குமிச்சு வருதா சிலவன்ல இவர் இனத்தை பத்தி பேசுறாரா? எதுவுமே இல்லாத இந்த ஆட்சி என்னையா வெக்கக்கேடான ஒரு ஆட்சி. நீங்க இதை போட்டுக்கிட்டு அந்த மக்கள் தான், மக்கள் என்னமோன்னு பண்ணி அந்த மக்கள் இந்த ரெண்டு கட்சிகளும் திமுக காங்கிரசுக்கு சரியான பாடம் புகட்டணும் தான் என்னுடைய ஆசை. இவர் பொய்யோட உச்சன்னு முதலே சொல்லிட்டேன். இவர் கேட்டா எனக்கு கோபம் தான் வரும். கலைஞர் பொய்னா பொய், எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைங்கிற பொய். இவர் எப்படிப்பட்ட பெரிய பெரிய துரோகிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான். உங்களுக்கு டிவியை கொடுக்குற மாதிரி கனெக்ஷன் சார்ஜ் எல்லாம் அவர் வாங்கிட்டு போயிடுறாரு. இதுதான் உண்மை மக்களை. கனெக்ஷன் யார்கிட்ட இருக்கு சொல்லுங்க? யாராவது பொதுமக்கள்கிட்ட இருக்கா? எல்லாமே கட்சிக்காரன்ட்டையும் இவர்கிட்டையும் இவர் பேர பிள்ளைகிட்டையும் இவர் மகன்கிட்டையும் தான் இருக்கு. இதுதான் உண்மை.
சென்னையை ஸ்தம்பிக்க வைத்த தேமுதிக தொண்டர்கள். கேப்டன் விஜயகாந்த் உடலுக்கு தலைவர்கள் கண்ணீர் அஞ்சலி. தமிழக அரசியலில் உண்மையான மாற்றத்தை உருவாக்க துடித்தவர்.
2011 தேர்தலில் திமுக மூணாவது இடத்துக்கு போயிருச்சு. எவ்வளவு பெரிய சரிவு! விஜயகாந்த் எதிர்க்கட்சி தலைவராகிவிட்டார். நாட்டை ஆண்ட திராவிட முன்னேற்ற கழகம் 26, 29 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்று மூன்றாவது இடத்திற்கு போய்விட்ட நிலையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை மீண்டும் தூக்கி நிறுத்த வேண்டுமானால் கூடுதல் இடங்களில் போட்டியிட வேண்டும் என்கிற முடிவுக்கு வந்தார் அண்ணன் தளபதி அவர்கள்.
கேப்டன் விஜயகாந்த் மரணமடைந்து விட்டார் என்ற செய்தி திரையுலகினரை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தேமுதிக தொண்டர்களையும் இரத்த கண்ணீர் வடிக்க வைத்து விட்டது.
கேப்டன் விஜயகாந்த் மறைவு மிக அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. நண்பர்களால விஜி என்று செல்லமாக அழைக்கப்படக்கூடிய ஒரு நல்ல இனிய நண்பன் தான் விஜயகாந்த். 40 ஆண்டு கால நட்பு எனக்கும் விஜயகாந்துக்கும். பல படங்கள் நடித்திருக்கிறோம். தமிழ் திரைப்படத்தில் மிக அதிகமான 100 நாட்கள் படமும் சில்வர் ஜூப்ளி படமும் கொடுத்தவர் விஜயகாந்த். நலிந்த நடிகர்களுக்கு என்ன உதவி வேணுமோ அதை உடனடியாக செய்து கொடுக்கக்கூடிய நல்ல மனம். ஒரு நாளைக்கு சுமார் 200லேருந்து 250 பேர் அவர் ஆபீஸ்ல சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பரோபகார குணம். நடிகர் சங்க தலைவராக விஜயகாந்த் இருந்தபோதுதான் நடிகர் சங்கத்தினுடைய கடன்கள் அடைக்கப்பட்டு எந்த கடனும் இல்லாமல் நடிகர் சங்கம் ஒரு கம்பீரமாக இருந்ததுன்னா அது விஜயகாந்த் காலம்தான் பொற்காலமாக இருக்கும். கேப்டன் விஜயகாந்த் என்றால் அந்த கேப்டன்ஷிப்புக்கு உண்டான அனைத்து தகுதிகளும் நிரம்ப பெற்றவர், மிக நேர்மையானவர். அதனால்தான் அரசியல் அவருக்கு சரியா ஒத்து வரல. நான் நினைத்ததை சொல்லக்கூடிய ஒரு மனோபாவம் அவருக்கு. நிறைய டைரக்டர் தயாரிப்பாளர்களை உருவாக்கி அவர்களுக்கு பெரிய வாழ்க்கை கொடுத்தவர் விஜயகாந்த். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். அந்த குடும்பத்தாருக்கு என்னுடைய அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். விஜயகாந்த் கடவுள் நம்பிக்கை மிக்கவர், தான தர்மம் எல்லாம் செஞ்சவர். அவருக்கு கண்டிப்பாக சொர்க்கத்தில் ஒரு இடம் உண்டு. அவர் ஆத்மா சாந்தி அடையட்டும்.
தமிழ் திரைப்பட உலகில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்திய விஜயகாந்த் திராவிட இயக்கங்களின் பிடியில் உள்ள ஒட்டுமொத்த தமிழகத்தையும் மீட்டெடுப்பார் என்ற நம்பிக்கையோடு காத்திருந்தவர்களுக்கு ஏமாற்றத்தை தந்துவிட்டு விண் உலகிற்கு பயணமாகிவிட்டார். விஜயகாந்தின் மனித நேயத்தை திரையுலகினர் கண்ணீரோடு வெளிப்படுத்தி வருகிறார்கள்.
ரங்கா.
ஆமா, ஏழை தொழிலாளிக்கு எவ்வளவு ஆயுசுன்னு எந்த ஜோசியக்காரனும் சொல்ல முடியாதுமா. ஏன் தெரியுமா? உழைச்சு உழைச்சு அவன் கையில உள்ள ஆயில் ரேகை தேஞ்சு போச்சு. நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு தங்கம், வைரம், முத்துன்னு பேர் வைக்க கூடாது. நியாயமா பார்த்தா பஞ்சம், பட்டினி, பசி இப்படித்தாமா பேர் வைக்கணும்.
தம்பி, நீ சொல்றது.
ஆமா, உனக்கு இந்த பழைய வீடு 10 மாசம் சுமந்த பிள்ளையும் தான் உலகம் நினைக்கிறேன் இல்லம்மா? இந்த உலகத்துல உழைச்சு வாழ முடியாம எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? சில கதவுகள் தட்டினாலே திறக்கும், ஆனா பல கதவுகள் உடைச்சாதான் திறக்கும். உடைக்கணுங்கிற எங்க ஆசை இல்ல, ஆனா உடைக்காம விட மாட்டாங்க போல இருக்கு. எப்படியும் நல்லதுக்கு ஒரு நேரம் வரும்.
நாங்க எல்லாரும் பாசத்தோட கூப்பிட்டுக்கிட்டு இருந்த கேப்டன் விஜயகாந்த் சார் இன்னைக்கு நம்ம கூட இல்லைன்ற செய்தி வந்திருக்கு.
நான் வந்து பெங்களூர் ஷூட்டிங்கில் இருக்கேன். ஆனால் என் மனசெல்லாம் அங்கே தான் இருக்கு. ஏன்னா என் வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு நடிகருக்கும் அவங்களுடைய வளர்ச்சிக்குன்னு சொல்லி சில பேர் இருப்பாங்க. என்னுடைய வளர்ச்சிக்கு விஜயகாந்த் சார் இருந்தார். நீ நல்லா நடிக்கிற, சின்சியராக பண்ண அப்படின்னு நிறைய அட்வைஸ் கொடுத்தார். இன்னைக்கு அதை பற்றி சொல்றதெல்லாம் வந்து வேஸ்ட். ஆனால் ஒரு மனிதரை பற்றி நல்ல விஷயங்கள் பேசும் பொழுது, அது நடிகர்களாக இருந்தாலும் சரி, தலைவர்களாக இருந்தாலும் சரி, சேவை செய்தவர்களாக இருந்தாலும் சரி, அவங்கள பற்றி பேசும் பொழுது ஒரு சில விஷயங்கள் வந்து மிகைப்படுத்தலோட பேசுறதுன்றது ஒரு வழக்கம், ஒரு மேடை நாகரிகம் கூட. ஒரு ஸ்டேஜில் உட்காந்துருக்கும் பொழுது அவரை பற்றி பேசுங்க அப்படின்னு ஏதாவது சொன்னாங்கன்னா அதை நம்ம பேசுறது வந்து வழக்கம். ஆனால் கேப்டன் பொறுத்த வரைக்கும் கேப்டனை பற்றி நம்ம பேசுனது, எல்லாரும் பேசியிருக்கிறது இது வரைக்கும் ஒரு 20% தாங்க. அவர் பண்ணியிருக்கிற அவ்வளவு தர்ம காரியங்கள், நல்ல விஷயங்கள், இதை பற்றியெல்லாம் சொல்லணும் அப்படின்னா ரொம்ப சிரமம். ஒருத்தருக்கு முழுசா தெரியாது அவர் எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கிறாருன்னு. அவர் ஃபைட்லாம் நேரில் பார்த்துருக்கேன். என்ன ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனாலிட்டி. இன்னைக்கு அவர் இல்லைன்னும் போது மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்கே 30 வருஷம் ஆயிடுச்சு சினிமா இண்டஸ்ட்ரியில. அவர்லாம் இன்னும் நல்லா வாழ்ந்துருக்கணும். இன்னைக்கு அவர் இல்லை. அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாம் வல்ல ஈஸ்வர பெருமானையும் அம்பாளையும் வேண்டிக்கிறேன். ரொம்ப நல்லவருங்க, ரொம்ப நல்லவர்.
திமுக மற்றும் அதிமுகவுக்கு மாற்றாக தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தை துவக்கி ஆளுமை மிகுந்த தலைவர்களான கலைஞர் மு. கருணாநிதி மற்றும் செல்வி ஜெயலலிதா ஆகியோருக்கு உண்மையிலேயே சிம்ம சொப்பனமாக விளங்கியவர் கேப்டன் விஜயகாந்த். இரண்டு தலைவர்களையும் எதிர்த்து சீற்றத்துடன் அரசியல் பாதையை அமைத்துக் கொண்டவர் விஜயகாந்த். அதிமுகவுடன் சமரசம் செய்து கொண்டாலும் கூட தன் இயல்பை ஒருபோதும் விட்டு கொடுத்தவர் இல்லை விஜயகாந்த்.
ஒரு விஜயகாந்தை எடுத்துக்கிட்டால் அவர் வந்து பாராட்டுக்குரியவர். ஏன்னா ஒரு மிகப்பெரிய தலைவர்களாக அதிகாரத்தில் ஐயா கருணாநிதி அவர்களும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் இருக்கும்போது கூட வந்து நான் ஒரு மாற்றா வருவேன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆண்மைக்கு ஒரு ஆளுமை வேணும், ஒரு துணிவு வேணும். ஏன்னா அவர் தன் படத்தை ஓட விடாமல் செய்யலாம், இல்லை தன் படத்துக்கான இடையூறுகளை செய்யலாம். அதையும் துணிஞ்சு ஒருத்தர் வந்தார்.
நாங்கள் அரசியலுக்கு வரும்போது நான் சொன்னேன், கல்யாண மண்டபம், கல்லூரி இதெல்லாம் பாதிக்கப்படும், நம்மளுடைய வருமானம் எது எல்லாத்தையுமே நான் சொல்லி வருமான வரித்துறை கொண்டு வருவாங்க, பரவாயில்லைங்க பார்த்துக்கணும். ஆனால் கல்யாண மண்டபம் இன்னைக்கு இடிச்சாங்க. ஆனால் அரசாங்கம் கொடுத்து 8 கோடி ரூபா, அதோட வேல்யூ வந்து 70 கோடி ரூபா சார். நான் 60 கோடி இழந்து தான் இருக்கேன். அப்போ நான் சாதாரண மனுஷன் இருந்தால் கூட பொது சொத்து போகட்டும் நான் முதலே சொல்லிட்டேன்.
சட்டப்பேரவையில் செல்வி ஜெயலலிதா முன்பே கர்ஜித்தவர் விஜயகாந்த். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, அதற்கு பிறகும் சரி, சிங்கப்பெண்ணாக இந்திய அரசியலில் உயர்ந்து நின்ற செல்வி ஜெயலலிதாவே விஜயகாந்தின் ஆக்ரோஷத்தை பார்த்து அதிர்ந்துதான் போனார். அதிமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டை விஜயகாந்த் எடுத்திருந்தாலும் கூட செல்வி ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு கேப்டன் விஜயகாந்த் மீதும் தேமுதிக மீதும் பரிவு காட்டி வந்தவர்கள்தான் அதிமுக தலைவர்கள். திமுக தலைவர் கலைஞர் மு. கருணாநிதியோடு மிகுந்த பாசம் காட்டியவர் விஜயகாந்த். கலைஞரின் அபரிதமான அன்புக்குரியவராக விஜயகாந்த் திகழ்ந்த போதும் கலைஞருக்கு எதிராக அரசியல் ரீதியாக கடும் விமர்சனங்களை வைக்க தயங்கியவரில்லை விஜயகாந்த். சென்னை கோயம்பேட்டில் உள்ள விஜயகாந்திற்கு சொந்தமான திருமண மண்டபம் திமுக அரசால் சேதப்படுத்தப்பட்ட போது பொங்கி எழுந்தவர் விஜயகாந்த். நினைவு தப்பும் வரை திமுகவுக்கு எதிரான மனநிலையிலேயே விஜயகாந்தை பயணிக்க வைத்ததற்கு முக்கிய காரணமாக அமைந்துவிட்டது கோயம்பேடு திருமண மண்டப இடிப்பு விவகாரம்.
கலைஞர் செஞ்சுட்டார், கலைஞர் சொல்லிட்டார், கலைஞர் என்ன, கலைஞர் என்ன பண்ணிட்டார், கலைஞர்கள் நான் மரியாதை கொடுத்தான் கலைஞர் கலைஞர் பேசிய என்ன கலைஞர் என்ன பண்ணார், இந்த தமிழ்நாட்டை அடமானம் தான் வச்சார்.
கலைஞர் மு. கருணாநிதி காலமான போது அமெரிக்காவில் சிகிச்சை பெற்று வந்த விஜயகாந்த் சென்னை திரும்பியவுடன் விமான நிலையத்திலிருந்து நேரடியாக கலைஞரின் நினைவிடத்திற்கு சென்று கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினார் விஜயகாந்த். கண்கள் சிவக்க சிவக்க ஆவேசம் காட்டுபவராக விஜயகாந்த் அடையாளப்படுத்தப்படும் அதே நேரத்தில் பாசம் காட்டுவதில் பச்சை குழந்தை போல உரிய குணத்தோடு விஜயகாந்த் வாழ்ந்ததால் தான் அவரின் மறைவை ஒட்டி தமிழகமே இன்றைக்கு இரங்கல் தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. தேசிய கட்சிகளின் மீது உண்மையான அக்கறை செலுத்தியவர் கேப்டன் விஜயகாந்த் என்பதற்கு இளம் தலைமுறையினர் வெளிப்படுத்தும் அன்பே சிறந்த சாட்சிகளாக திகழ்கின்றன.
இவர்கிட்ட தான் நான் 3 மாதம் இன்டர்ன்ஷிப் பண்ணேன் 2009 IIM லக்னோவில் இருக்கும் பொழுது. ஒரு அன்கன்வென்ஷனல் பொலிட்டீஷியன். பொலிட்டீஷியன் நம்ம ரொம்ப பயப்படுவோம். நம்மளை பத்தி நியூஸ் பேப்பர்காரங்க எப்படி என்ன நினைக்கிறாங்க, நம்மளை பத்தி டிவி என்ன நினைக்கிறாங்க, எதையும் கவலைப்படாம ஒரு தனி அரசியல் இலக்கணத்தை எழுதினவர் விஜயகாந்த் அவர். நான் இப்படித்தான், ஏத்துக்கிறவங்க ஏத்துக்காங்க, ஏத்துக்காதவங்க ஏத்துக்காதீங்கன்னு சொல்றதுக்கு ஒரு தனி தைரியம் வேணும். அது கேப்டன் இருந்துச்சுங்கன்னா அது எப்பொழுதுமே இன்னைக்கு நானும் அரசியல்ல சில இடத்துல அப்படித்தான் என்னுடைய பயணம் இருக்கு. அதை கேப்டனை பார்க்கும்பொழுது அப்படித்தான் நினைப்பேன். யாருக்கும் கேர் பண்ணாம அவர் ஸ்டைல் அரசியல் பண்ணார். அதை ஜட்ஜ் பண்ணலாம், சக்சஸா ஃபெயிலியரா அது வேறங்கண்ணா. அந்த தைரியம் அவர்கிட்ட இருக்கு.
முன் கோபக்காரர், அநீதியை எதிர்ப்பதற்கு தயக்கம் காட்டாதவர், மிகுந்த நேர்மையானவர் போன்ற நற்பண்புகள் நிரம்பியவராக இருந்ததால்தான் அரசியல் வானில் சிகரத்தை தொட முடியாமல் வாழ்க்கை வரலாற்றை அதிர்ச்சியோடு நிறைவு செய்துவிட்டார் விஜயகாந்த்.
விஜயகாந்தை போல மனிதநேயம் மிகுந்த நடிகர் திரையுலகிற்கு இனிமேல் கிடைக்க மாட்டார். அதேபோல உண்மையை பேசும் அரிய குணம் படைத்த தலைவரும் சுயநலம் பார்க்காத மனிதநேயம் மிகுந்தவரையும் தமிழக அரசியலில் இனிமேல் தோன்றுவதற்கு வாய்ப்பே இல்லை என்று உறுதிபட கூறும் அளவுக்கு சரித்திரம் படைத்துவிட்டவர்தான் விஜயகாந்த்.
அப்போ எல்லாரும் பார்த்தா என்னை வந்து துச்சமாக தூக்கிடுவாங்க. அதான் கருப்பா எதுக்காக நீ வர, கருப்பா இருக்க ஏற்கனவே ஒரு ஆள் இருக்காரு, இப்படி எல்லாருமே பேசுவாங்க. பல ஏச்சுக்களுக்கும் பேச்சுக்களுக்கும் ஆளாகி ஆளாகி என்னுடைய மனசு வந்து என்ன கல்ல இறுகி போச்சு. பல அசிங்கங்களை நான் தாங்கிக்கிட்டேன், பல பிரச்சனைகளை தாங்கி தாங்கி நான் சுத்தினேன். அப்புறம் ஒரு படத்தில் நடிக்கும்போது என்னை சாப்பிட கை வைக்கும்போது கதாநாயகன் வந்துட்டான் வாங்க நாங்கள் மார்க்கெட்டில், இப்போ சாப்பிடக்கூட விட மாட்டேங்கிறாங்களேன்னு நினைக்கும் பொழுது சாப்பாடு நல்லா போடணும். அப்போ தான் முத முத என்னுடைய கம்பெனி ராவுத்தர் ஃபிலிம்ஸ் நான் ஆரம்பித்த உடனே எல்லாருக்கும் அப்போ வந்து பொட்டின சாப்பாடு சாதம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க எல்லாரும். முதல் முதல் இலை போட்டு சோறு போடணும்னு கொண்டு வந்தது அது நான் தான். அதில் சொல்லிக்கிற கௌரவமாக இருந்தாலும் சரி, திமிருன்னு நினைச்சாலும் சரி, நான் என்ன சாப்பிடணும் அதுதான் எல்லாரும் சாப்பிடணும். நான் கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டாலும் எல்லாரும் கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிடணும், நான் இளநீர் சாப்பிட்டாலும் சாப்பிடணும், நான் சூப் சாப்பிட்டாலும் சாப்பிடணும், நான் மட்டன் சாப்பிட்டாலும் சாப்பிடணும், நான் என்வி என்ன சாப்பிடணும் எல்லாத்தையும் சாப்பிடணும். ஸோ அந்த நிலைமை கொண்டு வந்து எல்லாருமே ரைஸ் போட்டாங்க. ஏன்னா நம்ம எதையோ ஒன்று நினச்சி வெற்றி காணணும்னு போயிட்டு இருப்போம். இதெல்லாம் சின்ன மேட்டர், இதுன்னு இல்லை, எதையுமே ஒரு சில்லற மேட்டர் தான். இப்போ ரோட்டில் நம்ம வீடு பக்கத்து இருக்காரு, என்னங்க உங்களை பார்த்து போகிறான் போகிறான், நீங்கள் அதை கவனம் செலுத்துனீங்கன்னா நீங்கள் எதை நோக்கி போகிறீங்களோ அதை அடிபட்டு போயிடும். இதெல்லாம் பேசுனா பேசிட்டு நம்மளுக்கு என்ன, நம்ம அடைய வேண்டிய இடத்த அடைஞ்சா அதே வாய், ஆஹா நான் அப்பவே நினச்சேன், அப்பவே இப்போ இப்படி வரும் அப்படி வரும், அந்த வாய் அப்படி பேச மாற்றிக்கிற போதும். அதனால் இப்போ எதுவுமா பேசலாம், அதை பற்றி நான் கவலையப்படலை.
வெற்றியெல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் நல்ல பெருமை பெறும்.
சத்தியத்தை தினம் காத்து வரும் அந்த சாமி தரும் பல நூறு வரும். மனசு எல்லாமே கோவிலையா, அதுல நீதானே சாமி ஐயா. நல்ல வந்தா இவன் வல்ல வந்தா, நல்லதெல்லாம் இங்கே சொல்ல வந்தா.
நல்லவன்தான் இவன் வல்லவன்தான், நல்லதெல்லாம் இங்கே சொல்ல வந்தான்.
நாடெல்லாம் நாடெல்லாம் வெல்ல வந்தா.
அட நீ தங்கக்கட்டி சிங்கக்குட்டி.
தன்னதா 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 தன்னதா. நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்கக்குட்டி, இனி சொல்லும் பட்டி தொட்டி.
இந்த நாட்டுடைய முதலமைச்சராக தகுதி படைத்த ஒரே ஆள்னா நான் விஜயகாந்த். ஏன்னா அவன் உனக்கு வந்து கொடுக்க மட்டும்தான் தெரியும், எடுக்க தெரியவே தெரியாது. அவனை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் இந்த ஜனங்க ஓட்டு போட்டு கூட்டு வந்தா இந்த லஞ்ச லாவண்யம் இதெல்லாம் இருக்காது. அவன் படத்துல நடிச்சு காட்டல, வாழ்ந்து காட்டினான். அதுக்கு பயந்து தான் கடவுள் ஏதோ தப்பு பண்ணிட்டானா என்னன்னு தெரியல. எங்க அப்பா உடம்பு சரியில்லாத போது கூட நான் கும்பிட்டது கிடையாது. கடவுளே எங்க அப்பாவை காப்பாரு கும்பிட்டது கிடையாது. எங்க அம்மாக்காக கும்பிட்டுருக்கேன், இல்லைன்னு சொல்லி. பட் நான் சினிமா உலகத்துல கும்பிட்டது வந்து முதல் ஆள் விஜயகாந்துக்காக தான். இந்த டனல்ல ஷூட்டிங்ல மவுண்ட் ரோட்ல ஷூட் பண்ணும்போது டஸ்ட் பட்டு இந்த கண்ணில் அடிபட்டுச்சு. ஹாஸ்பிட்டல் அட்மிட்டட், டென்ஷன் ஆயிட்டேன் நான். நானு பாகை சந்திரசேகர் தியாகி எல்லாரும் அங்கே போய் நின்னோம். என்ன அந்த கண்ணு தெரியுமா தெரியும். நல்ல வேலை சார், அவன் செஞ்ச தர்மம் என்னாச்சுன்னா அந்த ரெப்பைக்கு கீழே அடிபட்டுச்சு, ரெப்பைக்கு மேலே போட்டிருந்தா கண்ணு தெரிஞ்சிருக்காது.
இவருக்கு பிரபாகரனை பிடிக்கும், அதனால சார் பிரபாகரன் நல்லா இருக்குன்னு சொன்னார். நல்லா இருக்கு செல்வமணி, பிரபாகரன் நல்லா இருக்கு, ஏதோ ஒரு இது இருந்தால் நல்லா இருக்கும், இன்னும் கொஞ்சம் கேட்சா இருக்கும், நம்ம ஏன்னா வச்சிருவோம் பிரபாகரன் வச்சிருவோம்னு சொன்னார். அப்புறம் வந்து சொன்னோம் கேப்டன் பிரபாகரன் சார். அப்படியே வந்து அப்படி இறுக்கி கட்டி பிடிச்சிக்கிட்டார். கட்டி பிடிச்சிட்டு இதுதான் டைட்டில். அவர் சொன்னாரு, செல்வமணி நம்ம சினிமா எடுக்கல, தமிழ் இனத்துக்கு ஒரு தலைவனை நம்ம காமிக்க போறோம், இதுதான் டைட்டில்.
கேப்டன் பிரபாகரன் படம் எடுக்கிறேன், 100வது படம். அன்னைக்கு பிறக்கும் பொழுது பிரபாகரன் ஏன் பேர் வச்சேன்னா இந்த படத்தை பேர் வச்சே கிடையாது, என்னுடைய தலைவர் பிரபாகரனை வச்சுதான் நான் பேர் வச்சேன். விஜய பிரபாகரன் என் பேரு சார், விஜயம் என்றால் வெற்றி. ஆக விஜய பிரபாகரன் பேர் வச்சா அதற்கு தான்.